வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் பாறையூர் பகுதியில் இன்று காலை குடிநீர் விநியோகம் செய்த பொழுது அதில் முழுவதும் ரசாயன குடிநீர் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதனால் மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளார்கள். இன்று காலை விநியோகம் செய்யப்பட்ட குடிநீரை மக்கள் நேரடியாக வீடியோ பதிவு மூலம் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். மேற்கொண்டு இதற்கு தகுந்த தீர்வு எட்டாவிடில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதாக மக்கள் அறிவித்துள்ளார்கள். தினமுகம் பத்திரிகையாளர் கோவை மாவட்டம் ராஜேஷ் குமார்.
தண்ணி இன்னைக்கு பிடிச்சது, இன்னைக்கு வந்த தண்ணி எப்படி நாங்கள் தண்ணி குடிக்கிறோம்? குழந்தைகளெல்லாம் வச்சு குழந்தைகளுக்கெல்லாம் நோய் நொடி வராதா சொல்லு? இப்படியெல்லாம் இருக்கலாமா? இருந்தால் சாகிறத நாங்கெல்லாம் போய் எங்க சார்? ஆ? இந்த தண்ணி குடிக்கிற வீட்டு வேற தண்ணி வேற எல்லாம் கேட்குறாங்கள பஞ்சாயத்தில், இது கேட்கலாமில்ல? இல்லை இது நியாயமா? இது எங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணி கொடுக்கணும் நீங்கள். என்ன நாங்கள் இதெல்லாம் தான் விட மாட்டோம். இல்லைன்னா நான் போராட்டம் தான் பண்ணுவோம்.
தண்ணியா
விளையாண்டுட்டு இருக்கிறா.
எடுத்தீங்களா?
விளையாண்டுட்டு இருக்கிறா.
பாருங்க தண்ணி. இதெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி இந்த தண்ணியெல்லாம் கொடுக்குறதுங்க?
இந்த தண்ணியை எப்படி நாங்கள் குடிக்கிறது? அப்புறம் குடிக்காம இப்படிதான் டிச்சில் தான் விட முடியும். இந்த மாதிரி வந்த நோய் நொடி தான் வரும் எங்களுக்கு. நாங்கெல்லாம் குழந்தைங்க வச்சிருக்கிறோங்க, சின்ன குழந்தைகளெல்லாம் சாகிட்டு இப்படி எல்லாம் விடுறீங்க.
எங்களுக்கு இப்படி
எங்களை எல்லாம் கேட்கறீங்க. நாங்கெல்லாம் மனுஷனெல்லாம் தெரியுது இல்லையா உங்களுக்கு? நாங்க மனுஷர் தானே, அதுக்கு நாங்க பள்ள தண்ணியா குடிச்சுக்கிறோம்.
தண்ணி யார செத்துட்டு போறாங்க, இவங்களுக்கு என்ன?
எதுக்கு வீட்டு வர தண்ணி வேற எல்லாம் கேட்குறீங்க?
ஏ
நீங்க இதெல்லாம் எங்களுக்கு ஒரு தீர்வு பண்ணி கொடுங்க.
ஆமா
இல்லைன்னா நாங்க நாங்க மனசுல நாங்க போராட்டம் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்.
பண்ணு.
இந்த தண்ணியும் குடிக்கக்கூடாது, அப்புறம் என்ன தண்ணி குடிக்கிறது? ஆ? நீங்க தான் சொல்ல கூட வந்து ஊத்தணும் எங்களுக்கு தண்ணி. ஆ? ஏ, இப்படி பண்ண நாங்க எப்படி உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடுறது?
ஆ அந்த தண்ணியே வேண்டாம் எங்களுக்கு. ஆ, எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லு அவங்கள பேசுறவங்களை எல்லாம். ஆ.